என்னக்கா, உங்க வீட்ல வாச கூட தெளிக்கல? ஆமாமா, நைட் எல்லாம் ஒரே தலைவலிமா, அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சேன், வாச தெளிக்கல. அப்படியா?
ஐயோ, யாராவது சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
அக்கா, இது அம்சக்கா குரல் மாதிரியே இருக்குல்ல? ஆமாம்மா, அவ வீட்ல இருந்து தான் சத்தமும் கேக்குது. சீக்கிரம் வா, என்னன்னு போய் பாப்போம் வாங்க.
ஐயோ, என் புருஷனை அடிக்கிறானே, இத கேட்க யாருமே இல்லையா?
இன்னைக்கு நான் உன்னை உர்றதா இல்ல.
யோ, கழுத்து இருக்குது, கீழே இறக்கி விடியா. யோ விடியா.
அம்சக்கா.
மகா, பாத்தியாமா இந்த கொடுமைய? லீலாக்கா, இந்த ஆள்கிட்ட இருந்து என் புருஷனை எப்படியாவது காப்பாத்தி விடுங்க.
காப்பாத்தி எங்க கொண்டு போய் விடுறது?
ஐயோ அக்கா, என் கிட்டதான்க்கா.
அடியே, எதுக்கு இப்போ இவன் வந்து உன் புருஷனை அடிச்சுக்கிட்டு இருக்கான்?
தெரியலையே, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான்.
யோ இந்தாயா.
என்ன?
எதுக்கு இப்போ இவரை அடிச்சுக்கிட்டு இருக்க?
வீட்ல பொழுது போகல, அதான் இவனை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரியா, மரியாதையா இப்போ கைய எடு.
இவன் கைய தானே இப்பவே எடுத்துறேன்.
யோ, நான் உன் கைய சொன்னேன். மொத அவர் கழுத்துல இருந்து கைய எடு, அவரை மொத கீழே இறக்கி விடு.
எப்பா தப்புச்சேன். பாருங்கக்கா, இந்த தடிமாட்டு பையன் எப்படி அடிச்சிருக்கான்னு.
இந்தாயா.
என்ன?
எவ்வளவு தைரியம் இருந்தா வீடு பூந்து அடிப்ப? பெரிய ரவுடியா நீ? போலீஸுக்கு போன போட்டா என்ன ஆகும்னு தெரியுமா? அவங்க வந்து முட்டிக்கு முட்டி உன்னை தட்டுவாங்க.
பண்ணுமா, போலீஸ் வந்து யார தட்டுறாங்கன்னு பாப்போம்.
மகா, நீ போலீஸுக்கு போன போடு, அவங்க வந்தாதான் இவன் அடங்குவான். தோ இப்பவே பண்றேன்.
ஒரு நிமிஷமா.
என்ன?
இன்னைக்கு நீ ஃப்ரீயாமா?
ஆ, ஃப்ரீ தான். அதுக்கு என்ன இப்போ?
அப்படின்னா இன்னைக்கு என் கூட ஊரை சுத்த வரியா?
அடே, உனக்கு எவ்வளவு தைரியம்! மகா, நீ போய் அந்த தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வா. இன்னைக்கு இவனை அடிக்கிற அடியில இங்கேயே இவன் சாவணும்.
என்னம்மா கோவம் மூக்குக்கு மேல வருது?
பின்ன வராதா?
இந்த ஆளு இப்ப நான் உங்ககிட்ட கேட்டத என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி கிட்ட கேட்டிருக்கான்.
என்ன?
ஆமாமா, அதனாலதான் இவனை அடிக்கிறேன்.
ஏண்டி அம்சு, உன் புருஷனை குடிகாரன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி பொம்பளை பொறுக்கியா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அக்கா, அப்படியெல்லாம் இருக்காது, இந்த ஆளு பொய் சொல்றான்.
உன் புருஷன் இங்க தானே இருக்கான், ஆமாவா இல்லையான்னு அவன்கிட்டயே கேளு.
யோ எந்திரியா, சொல்லியா, நீ அந்த ஆளு வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டிய ஊர் சுத்த கூப்பிட்டியா? அது ஆமாவா இல்லையான்னு சொல்லு. ஆமா அம்சு.
யோ, நீ கட்டுன பொண்டாட்டி நானு மகாலட்சுமியாட்ட இருக்கேன்.
இந்தாமா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசு. நீ மகாலட்சுமியா? சும்மா உன் பாட்டுக்கு அடிச்சு விடுற, ஒழுங்கா பேசு.
சரி சரி, கட்டுன பொண்டாட்டி நானு குத்துக்கல்லாட்ட இருக்கேன். அடுத்தவன் பொண்டாட்டிய ஊர் சுத்த கூப்பிட்டியா?
தினமும் நீதான அம்சம் சொல்லுவ. எதுத்த வீட்டு தடிமாட்டு பைய அவன் பொண்டாட்டிய தினமும் வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போறான், நீ என்னைக்காவது கூட்டிட்டு போயிருக்கியான்னு கேட்டில?
அதுக்கு
அதான் நீ சொன்னேங்கிற ஒரே காரணத்தினாலதான் அவன் பொண்டாட்டிய வெளியில கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன்.
அட பாவி, நான் என்ன கூட்டிட்டு போக சொன்னேன்?
அடி பாவி, அப்ப முன்னாடியே என்ன கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிருக்கலாம்லடி. மொட்டையா சொல்லி என்னை இப்படி அடி வாங்க வச்சுட்டியே.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
தம்பி, நடந்தது என்னன்னு நீங்களே கேட்டீங்கல்ல. அவன் ஒரு முட்டா பைய, தெரியாம பண்ணிட்டான். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க.
ஏதோ நீ சொல்றனால போறேமா, திரும்பி இப்படி ஏதாவது நடந்துச்சு அப்புறம் நடக்கிறதே வேற.
இங்க வாருடி, ஏதோ நாங்க இருக்கவும் அந்த ஆளு சும்மா விட்டுட்டு போறான். இனி உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லு. கூட்டிட்டு போய் ஒத்தடம் கொடு. சனியனுக்கு சரியாகட்டும். வா மகா, போலாம். நல்ல வேலை மகா, போலீஸ்ல கீலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் குடுக்கல. கொடுத்திருந்தா அம்சு புருஷன் பண்ண வேலைக்கு போலீஸ்காரவுக நம்மள தான் தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. அதுவும் சரிதான். இதுக்குத்தான் யாருக்கும் நியாயம் பேச போக கூடாது. அப்படி போனா நம்ம மண்டை தான் உருளும். அதுவும் சரிதான்க்கா. ஏதோ நம்ம போனனாலதான் அந்த ஆளு அம்சக்கா வீட்டுக்காரரை உசுரோட விட்டாரு. ஆமாம்மா. அம்மா, என்னம்மா வீட்லயே இருந்து போர் அடிக்குதுமா. இப்போ நிறைய புது படம்லாம் வந்திருக்கு, நான் எதையுமே பார்க்கல. என்ன படத்துக்கு கூட்டிட்டு போறீங்களா? ஐயோ, என்னால எல்லாம் படத்துக்கு வர முடியாது. தியேட்டருக்கு போனாலே அந்த சத்தத்துல எனக்கு தலைவலி வந்துரும். அப்போ படத்துக்கு வேணாமா, வெளியில எங்கேயாவது போலாமா? இல்லம்மா, அம்மாவுக்கு வயசாகுதுல்ல, முன்ன மாதிரி எல்லாம் நடக்கவும் முடியல, வெயிலும் சேர மாட்டேங்குது. செத்த நேரம் வெயில்ல போனாலும் கிறுகிறுன்னு வந்துருது.
என்னாச்சு?
பிரீத்திகாவுக்கு வீட்டுக்குள்ள இருந்து போர் அடிக்குதான்.
அப்படியா?
ஆமாண்டா, நீ எங்கேயாச்சும் இவள வெளியில கூட்டிட்டு போயிட்டு வரியா?
இல்லம்மா, வேலை இருக்கு, அடுத்த வாரம் வேணா பாக்கலாம்.
இல்லனா எனக்கு இப்பவே எங்கேயாவது போகணும் போல இருக்கு. என்ன பண்றது, எனக்கு உடம்பு நல்லா இருந்தாவாவது நானே இவள வெளியில கூட்டிட்டு போயிட்டு வருவேன்.
ஆமா, பேசாட்டுக்கு பிரீத்திகாவ மகா கூட அனுப்புங்க. மகாவும் பிரீத்திகாவும் எங்கேயாவது வெளியில போயிட்டு வரட்டும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஏமா?
மகாவுக்கு கல்யாணம் ஆனாலும் இன்னும் பொறுப்பு வரல. அவ கூட எல்லாம் பிரீத்திகாவை நான் தனியா அனுப்ப மாட்டேன். வேண்டாமா, நான் வெளியில எங்கேயுமே போகல, போய் டிவியவே பாக்குறேன்.
சரிம்மா, நான் அப்ப வேலைக்கு கிளம்புறேன்.
சரிடா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நல்ல நாளா பார்த்து சொல்றேன்னு சொன்னாங்க. சொல்லி இவ்ளோ நாள் ஆச்சு, ஆனா இன்னும் ஒரு தகவலையும் காணோம். பிரகாஷ் தம்பி வந்து பார்த்துட்டு போனை கொடுத்துட்டு போச்சு. இதுல இருந்து பிரீத்திகாவை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரியுது. ஆனாலும் ஏன் எதுவும் சொல்லாம இருக்காங்க? இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. நம்மளே போனை போட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சிடலாம். ஹலோ ஹலோ, என்ன விஷயம் சம்மந்தி சொல்லுங்க. அது வந்து சம்மந்தி, நல்ல நாள் பார்த்துட்டு சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, ஆனா இன்னும் நீங்க எதுவுமே சொல்லலையே. தீபாவளினால நானும் எதுவும் கேட்கல. என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? முடிவு தானே சொல்றேன், நீங்க போனை வைங்க. இன்னும் 5 நிமிஷத்துல நல்ல செய்தி உங்க காதுக்கு வரும். இப்போ நான் போனை வைக்கிறேன்.
யாரு அண்ணி போன்ல? ரோசாலியா?
ஆமா ஆமா, அவங்களே தான்.
என்னவா?
நல்ல நாள் பார்த்து சொல்றேன்ட்டு ஒன்னும் சொல்லாம இருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்க போன் பண்ணாங்க. போன்ல எதுக்கு சொல்லணும், வீடு வரைக்கும் வந்துட்டோம், நேர்லயே பார்த்து சொல்லிட்டு போயிடலாம்.
அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
லீலாக்கா அங்க பாருங்க. யாரு மகா அது? பிரகாஷோட அம்மாக்கா. யாருமா அது பிரகாஷ்? ஐயோ அக்கா, பிரீத்திகாவுக்கு பாத்திருக்க மாப்பிள்ளையோட அம்மா அவங்க. அட ஆமா, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்காங்க தெரியலையே. எப்படியும் கல்யாணத்தை பத்தி பேசவாதான் இருக்கும். அப்ப வாமா, இப்பவே வீட்டுக்கு போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம். அக்கா, நான் காய் வாங்க தான் வந்தேன். வாங்காம போனா அத்தைக்கு சந்தேகம் வரும். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க இங்கேயே நில்லுங்க. இப்பதான் அண்ணாச்சி காய் வாங்க மார்க்கெட்டுக்கு ஆள் அனுப்புனாரு. பரவாயில்லக்கா, வெயிட் பண்ணி வாங்கிட்டே வர்றேன். வாங்காம போனா விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக கடைக்கு போயிட்டு பாதியிலேயே திரும்பி வந்த மாதிரி இருக்கும். நான் வாங்கிட்டே வர்றேன். சரி சரி போ. என்ன இவங்க போன வச்சுட்டாங்க, ஏன் இப்படி பண்றாங்க? சமந்தி, அட வாங்க வாங்க, நின்னுக்கிட்டு இருக்கீங்க, மொத உக்காருங்க. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, சொல்லவே இல்ல.
இந்த ஊர்ல ஒரு விசேஷத்துக்கு வந்தோம்.
அப்படியா?
அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம், உக்காருங்க. நீங்க ஏன் நிக்கிறீங்க? நல்ல நாள் பார்த்தாச்சா பார்த்தாச்சான்னு கேப்பீங்களே, நல்ல நாளையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நிஜமாவா?
ஆமாங்க, வர்ற மார்ச் மாசத்துல 4-5 முகூர்த்தம் இருக்கு.
அப்படிங்களா? ஆமா சம்மந்தி, மார்ச்ல எந்த தேதியா இருந்தாலும் எங்களுக்கு சம்மதம். நீங்க உங்களுக்கு தோது படுற நாளா பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் மண்டபம் பாக்குறது, பத்திரிக்கை அடிக்கிறது, துணி எடுக்கிறதுன்னு எல்லா வேலையையும் ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சந்தோஷம். என் பையன் பிரகாஷும் எங்க கூட வந்திருக்கான். மாப்பிள்ளை வந்திருக்காரா? எங்க?
எங்க கூட விசேஷத்துக்கு வந்தான். அப்படியே அவன் ஃப்ரெண்ட பார்க்க போயிருக்கான்.
ரோசாலி, பிரீத்திகா என்ன பண்றா? உள்ளதான் இருக்கா. பொறுங்க கூப்பிடுறேன். பிரகாஷ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். பிரீத்திகாவை ரெடியாக சொன்னீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியில எங்கேயாவது போயிட்டு வருவாங்க. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். பொறுங்க, பிரீத்திகாவை கிளம்ப சொல்றேன். ஆ.
பிரீத்திமா, என்னம்மா சீக்கிரம் சுடிதார மாத்திட்டு கிளம்பு. அப்போ நம்ம வெளியில போறோமா? நான் இல்ல, நீ தான் போற. ஆனா அண்ணி கூட என்ன அனுப்ப மாட்டேன்னு நீங்க தானே சொன்னீங்க. அப்புறம் நான் யாரு கூட போறேன்? பிரகாஷ் மாப்பிள்ள கூட தான். என்னம்மா சொல்றீங்க? அவர் எப்படி இங்க? அவர் மட்டும் இல்ல, அவரோட அம்மா அத்தையும் வந்திருக்காங்க. இப்போ எதுக்கு வந்திருக்காங்க? அவங்க ஏதோ விசேஷத்துக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. அப்படியே கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டாங்களாம். அதையும் சொல்லிட்டு போக தான் வந்திருக்காங்க. ஆனா மாப்பிள்ளை எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியுமா? உன்னை வெளியில கூட்டிட்டு போக. என்ன? ஆமாமா, அவர் உன்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறாரு. நீயும் வீட்ல இருந்து போர் அடிக்குதுன்னு சொல்ற. அவர் கூட போய் ஊரை சுத்திட்டு வா. இல்லம்மா, எனக்கு தலை வலிக்குது. என்ன பிரீத்திகா இது? போன தடவை மாப்பிள்ளை வந்தப்பையும் இதையே தான் சொன்னேன். இப்பயும் இதையே சொன்னா அவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? இவ்ளோ நேரம் நல்லா தானே இருந்த, திடீர்னு தலைவலி எப்படி வந்துச்சு? அம்மா அது வந்து பாருமா, எனக்கு நல்லா புரியுது. இது வரைக்கும் தெரியாதவங்க கூட நீ போனதும் இல்ல, நாங்க ஒன்ன அமைச்சதும் இல்ல. அதனால நீ சங்கடப்படுறேன்னு புரியுது. ஆனா இனி உனக்கு பிரகாஷ் தான் எல்லாம், புரியுதா? அவருதான் உன்னோட வாழ்க்கை துணையா வர போறவரு. அவரை நீயும் ஒன்ன அவரும் புரிஞ்சுக்க நல்ல வாய்ப்பு இது. சீக்கிரமா ரெடியாகி வா, மாப்பிள்ள வெயிட் பண்றாரு. சரிம்மா. நல்லா இருக்கியாமா? ஆ, நல்லா இருக்கேங்க. பிரீத்திமா, என்ன இது, வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு இருக்க? அத்தான்னு கூப்பிடு. விடுங்க விடுங்க, போக போக பழகிக்க போறா.
வணக்கம் அத்தை. அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்பா, நீ எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
உக்காருப்பா, காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன்.
இல்ல அத்தை வேணாம். பிரீத்திகாவை கூட்டிட்டு வெளியில போறேன்ல, அங்க ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
பிரீத்திகா கிளம்பிட்டியா?
அவ ரெடி ஆயி தானே நிக்கிறா. வெளியில போலான்னு சொன்னதும் போதும் கிளம்பிட்டா. பிரீத்திமா, மாப்பிள்ள கூட கிளம்பு. சரிம்மா. பிரகாஷ், பாத்து போயிட்டு வாங்க.
சரிம்மா.
ஆமா ரோசாலி, எங்க உங்க மருமகளை காணா? கடைக்கு போயிருக்கா, இப்போ வந்துருவா. இதோ வந்துட்டா பாருங்க. ஏன் மகா இவ்ளோ நேரம்? கடைக்காரரு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர நேரம் ஆயிடுச்சு. சரி சரி இருக்கட்டும். வாங்கம்மா, நல்லா இருக்கியாமா? ஆ, நான் நல்லா இருக்கேன். என்ன ரோசாலி, உங்க மருமகளே எல்லா வேலையும் பாத்துருவாளா? சமையல் பூரா நான் தான் பாப்பேன். அவ சும்மா கூட மாட ஒத்தாசை பண்ணுவா, அவ்வளோதான். மகாவுக்கு நல்லா சமைக்க வராது, தனியா விட்டா அவ்வளோதான். ஒரு தடவை இட்லி பொடி அரைக்க சொன்ன பாவத்துக்கு அவிச்ச இட்லி எல்லாத்தையும் மொட்டை மாடியில கொண்டு போய் காய வச்சிருந்தா. கேட்டதுக்கு இட்லி காஞ்சாதானே இட்லி பொடி அரைக்க முடியும்னு என்கிட்டயே சொல்றா. ஐயோ ஐயோ, என்ன பிள்ளைங்களோ. ஆனா சமந்தி, பிரீத்திகாவுக்கு நல்லா சமைக்க வரும். அதனால என்ன மாதிரி நீங்க அவஸ்தைப்பட வேணாம். ரொம்ப சந்தோஷம்.
அத்த, என்னடி பிரீத்திகாவ ரூம்ல காணோம், அவ எங்க போனா? இப்போ எதுக்கு நீ பிரீத்திகாவை தேடுற? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்திருக்காங்கல்ல அத்த, அதான் பிரீத்திகாவை கூட்டிட்டு வரலான்னு நினைச்சேன். ஒன்னும் தேவையில்ல, ஏன்னா பிரீத்திகா மாப்பிள்ளை கூட வெளியில போயிருக்கா. போதுமா? என்னது, மாப்பிள்ளை கூட வெளியில போயிருக்காளா? காய் வாங்கிட்டு வர்ற கேப்ல என்னென்ன நடந்துருச்சு? நான் இருந்திருந்தாவாவது எதையாவது சொல்லி தடுத்திருப்பேன். ச்சே. சரிங்க சம்மந்தி, நாங்க கிளம்புறோம். மாப்பிள்ளையும் வந்துரட்டும், அப்புறம் எல்லாரும் ஒன்னா போங்க. அவன் மெதுவா வரட்டும், எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நாங்க கிளம்புறோம். சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ம். ரோசாலி அக்கா என்ன விஷயமா வந்தாங்க? ஏதோ விசேஷமா அதுக்காக வந்தாங்க. அப்பாடா, நான் கூட கல்யாண விஷயமோன்னு பயந்துட்டேன். அப்படியே மார்ச்ல கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. என்ன மார்ச்லயா? அது சரி, நீ என்னத்துக்கு பதற? என்னமோ நீயே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறதாட்ட. எனக்கு தான் தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் தான் பதறணும்.
சார், என்ன சாப்பிடுறீங்க? பிரீத்திகா, என்ன சாப்பிடுற?
எனக்கு எதுவும் வேணாம், நான் வீட்லயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரி, அப்போ ஜூஸ் சொல்லட்டுமா?
சரி.
2 ஆப்பிள் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு பிரீத்திகா.
எதுக்கு ஹாப்பி?
அதுவா, உங்களை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எனக்கு மட்டும் இல்ல, எங்க அம்மாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா நான் போன் பேசுறப்பெல்லாம் நீங்க என்ன பிடிக்காத மாதிரியே பேசுவீங்க. அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எங்க அம்மா கிட்டயும் இத பத்தி சொல்லிருக்கேன். ஆனா எங்க அம்மா இல்ல, புதுசா பேசுறனால அப்படிதாண்டா பொண்ணுங்க பேசுவாங்க, அதெல்லாம் போக போக சரியாயிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்க பேசுனது மட்டும் இல்லாம எனக்கு கிஸ் கொடுத்தீங்கல்ல, அப்புறம்தான் உங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற நம்பிக்கையே வந்துச்சு.
அண்ணி பண்ண வேலையில நான் மாட்டிக்கிட்டேன்.
எங்க அம்மா கூட 5 மாசம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொன்னாங்க. நான் தான் சீக்கிரமே வச்சுக்கலான்னு அடம் புடிச்சு கல்யாணத்தை மார்ச்ல வச்சேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
ச்சே, அண்ணி எனக்கு நல்லது பண்றதா நினைச்சு இப்படி மண்ணை வாரி போட்டுட்டாங்க.
பிரீத்திகா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அது வந்து காலையில ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அதெல்லாம் நினைச்சு நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி கெட்ட கனவு எனக்கும் வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் நடக்காது. வீணா மனச போட்டு குழப்பிக்காதீங்க.
சார், ஜூஸ் எடுத்துக்கோங்க.
பிரீத்திகா, ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ம்.
உங்களுக்கு ஜூஸ் பிடிக்குமா இல்ல டீ காஃபி பிடிக்குமா?
காஃபி தான் பிடிக்கும்.
ஆட, நமக்குள்ள இருக்க ஒற்றுமைய பாருங்களேன். எனக்கும் காஃபி தான் பிடிக்கும்.
ச்சே.
இன்னும் எவ்வளவு நேரம் தான் இவர் இப்படியே பேசிக்கிட்டு இருப்பாரு? எனக்கு எரிச்சல் ஆகுது.
பிரீத்திகா, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அம்மாவை பிரிஞ்சிருவோன்னு பயப்படாதீங்க. வாரம் வாரம் நான் உங்களை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றேன். அது மட்டும் இல்ல, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்க உங்களை நல்லா பாத்துக்குவாங்க. சரியா? உங்களை பார்க்கணும்னு தான் நான் இவ்ளோ தூரம் வந்திருக்கேன். ஆனா நீங்க சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க.
அது வந்து நான் வேற ஒரு குழப்பத்துல இருக்கேன்.
அந்த கனவை தானே சொல்றீங்க, அதை விட்டு தள்ளுங்க.
இல்ல, இன்னைக்கு என் மனசு சரியில்லை. நம்ம கிளம்பலாமா?
இப்போதானே வந்தோம், அதுக்குள்ளேயே வா. சரி சரி போலாம். நீங்க ஏற்கனவே டென்ஷனா இருக்கீங்க, எதுக்கு உங்களை இன்னும் டென்ஷன் ஆக்கணும்? நம்ம கிளம்பலாம் வாங்க.
வீடு பக்கத்துல தான், நான் போய்க்குவேன். நீங்க கிளம்புங்க.
இல்ல நானே.
தேவையில்ல, நானே போய்க்குவேன்.
இவங்களுக்கு உண்மையிலேயே நம்மள புடிச்சிருக்கா இல்லையா? அன்னைக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணாங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க. என்னன்னே புரியல. பொண்ணுங்க மனச புரிஞ்சுக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. போக போக பழகிரும்னு நம்புறேன்.